omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு ஆகஸ்ட் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று பிரகாஷ்மணி தாதி அவர்களுடைய நினைவு நாளாகும். அவர் பிரம்மா குமாரிகளின் நீண்டகால தலைமை பொறுப்பாளராக இருந்தார். அவரது நினைவார்த்தமாக இந்த நாளானது உலக பந்துத்துவ நாளாக கொண்டாடப்படுகின்றது. அவர் அனைவருக்கும் உலக சகோதரத்துவத்தின் செய்தியை கொடுத்தார். முழு உலகமும் சகோதரத்துவத்துடன் எப்போது பழக முடியும் என்றால், நாம் ஒருவர் மற்றவரை ஆத்மா, உலகிலுள்ள அனைவரும் ஆத்மாக்கள் என்று உணர்ந்து கொண்டால் மட்டுமே முடியும். நமது பார்வை, நமது கண்ணோட்டம் இயல்பாகவே அனைவரும் ஆத்மாக்கள் என்று ஆகிவிட வேண்டும். நாம் அனைவரும் பகவானுடைய குழந்தைகள், ஒரு தந்தையின் குழந்தைகள், சகோதர சகோதரர்கள் என்ற உணர்வு ஏற்பட்டுவிட வேண்டும். தாதி அவர்கள் நீண்ட காலம் இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்து ஏழு வரையிலும் ஒரு தலை சிறந்த பொறுப்பாளராக திகழ்ந்தார். அவர் அனைவருக்கும் சுகத்தினை வழங்குபவராக இருந்தார். அனைவர் கூறுவதையும் கேட்பவராக இருந்தார். ஏனென்றால் இந்த மிகப்பெரிய ஆன்மீக அமைப்பின் தலைமை பொறுப்பாளராக மட்டும் இல்லாமல் இந்த மிகப்பெரிய குடும்பத்தின் தலைவராக, ஒரு தாயாக திகழ்ந்தார். அவர் அனைவரையும் திருப்திப்படுத்தினார். அனைவர் கூறுவதையும் கேட்டார். பலரது நடவடிக்கைகளை சகித்து கொண்டார். பலருடைய எதிர்மறையான விஷயங்களையும் உள்ளடக்கி கொண்டார். பலரையும் அவர் முன்னேற்றினார். இதுவே மகான் ஆத்மாக்களுடைய லட்சணங்களாகும். நான் அவரை மிகுந்த நெருக்கத்தில் பார்த்திருக்கின்றேன். நான் வெறுமனே அவரது மகிமைகளை பாடவில்லை. உண்மையிலேயே அவர் மிக உயர்ந்தவராக திகழ்ந்தார். அவர் தூய்மை தன்மையின் உயிரோட்டமான மறு உருவமாக திகழ்ந்தார். அன்பினை அனைத்து ஆத்மாக்களுக்கும் கொடுப்பது அவரது இயல்பான சம்ஸ்காரமாக இருந்தது. அவர் எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருந்தார். சரளமான சுபாவமுடையவராக இருந்தார். முகத்தில் எப்போதும் புன்னகை, தூய்மை தன்மையின் ஜொலிப்பு தெளிவாக தென்பட்டது என்று இந்த முழு பிராமண பரிவாரமும் அவரை நினைவு செய்கிறது. அவரை பற்றி தந்தை பல விஷயங்களை கூறியிருக்கின்றார். அவர் எங்கே பிறவி எடுத்திருக்கிறார் என்பதை கூறவில்லை என்றாலும் வேறு சில ரகசியங்களை கூறியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த உலக நாடகத்தில் எந்த ஆத்மா எங்கே பிறவி எடுத்தார் என்பதை கூறுவது நியமமோ சட்டமோ கிடையாது. இன்று நாம் அவரை நினைவு செய்கிறோம். நினைவு செய்வதற்கான அர்த்தம் என்னவென்றால் அவரை நாம் பின்பற்ற வேண்டும். அவரது உயர்ந்த தன்மைகளினால் நமது வாழ்க்கையையும் உயர்ந்ததாக ஆக்குவோம். நமது மனதில் அவரை பின்பற்றுவதற்கான அழகான எண்ணத்தினை உருவாக்குவோம். பாபா அவரை பற்றி என்னவெல்லாம் கூறியிருக்கின்றார் பாருங்கள். தந்தை அவர் மீது எத்தனை திருப்தி நிறைந்தவராக இருந்தார். பகவானுடைய குளிர்ச்சியான குடைநிழலில் அவர் வாழ்ந்திருந்தார். அவருடன் தந்தையினுடைய பல வரங்களும் சக்திகளும் இணைந்திருந்தன. இது முழுமையான சத்தியமாகும், வெறும் சொல்லக்கூடிய விஷயமல்ல. இவை அனைத்தும் நடக்க நான் கண்டிருக்கின்றேன். பகவான் அவருக்கு சக்திகளை கொடுத்திருக்கின்றார், வரங்களை கொடுத்திருக்கின்றார், தனது அன்பினால் வளர்த்திருக்கின்றார். இந்த அனைத்தையும் நான் என் கண்களால் கண்டிருக்கின்றேன். பாபா தாதியை பற்றி மூன்று தாரணைகளை கூறியிருக்கின்றார். இந்த மூன்று தாரணைகள் அவரது வாழ்வில் மிக தெளிவாக தென்பட்டன. தான் ஒரு கருவி என்ற உணர்வு, பணிவுத்தன்மை, மாசற்ற தன்மை. அவரது வார்த்தைகள் மாசற்றவையாக இருந்தன. அதிலும் முக்கியமாக ஈஸ்வரிய மகா வாக்கியங்களை வாயினால் அவர் உச்சரித்த போது உண்மையிலேயே அதை கேட்கக்கூடிய அனைவருமே பிரபுவின் அன்பினால் மூழ்கிவிட்டார்கள். அந்த சபையில் ஆனந்தம் பரவிவிட்டது. தாதி அவர்கள் ஒருபோதும் நான் எனது என்ற சுமையினை தலையில் சுமந்ததே இல்லை. செய்விப்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கிறார், நான் வெறும் கருவியாகவே இருக்கின்றேன். சிவ தந்தை வழி நடத்துகின்றார் என்ற உணர்வு அவருக்கு ஆழமாக இருந்தது. அகங்காரம், அபிமானம் ஆகியவற்றிலிருந்து அவர் விலகி இருந்தார். ஏனென்றால் எதுவரையிலும் ஒரு ஆத்மா இந்த உணர்வுகளிலிருந்து விலகவில்லையோ அவரிடம் ஆன்மீக பொலிவு ஏற்பட முடியாது. இன்றைய நாள் நாம் அவர்களுக்காக ஸ்ரத்தை என்ற மலர்களை அர்ப்பணம் செய்கின்றோம். அவர் மீது நமக்கு மிகுந்த அன்பு இருந்தது, இன்றும் இருக்கிறது. அதன் வெளிப்படையான சொரூபம் நாம் அவரது வழிகாட்டுதலை பின்பற்றி செல்வோம். மீண்டும் தாதி அவர்களுக்கு தலை வணங்குகின்றோம். omshanti.